ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, சேலம் மறை மாவட்டத்தின் அன்பார்ந்த ஆசிரிய பெருமக்களே, தவக்காலத்தில் இந்த சனிக்கிழமை உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எக்காலத்திலும் ஜெபிக்க நமக்கு கடமை உண்டு. அதிலும் சிறப்பாக இந்த தவக்காலத்தில் இன்னும் அதிகமாக இறைவனை தேட, அவரோடு பேச, அவருடைய வார்த்தைகளை கேட்க நமக்கு கடமை உண்டு. நேற்று இந்நேரம் நான் விழுப்புரத்தில் ஒரு அடக்க திருப்பலிக்காக இருந்தேன். அது முடிந்து உறவினர் ஒருவர் வீட்டுக்கு சென்றேன். இரண்டு பேரும் ஆசிரியர்கள், ஜேம்ஸ் சசி என்ற தம்பதிகள். ஜேம்ஸ் நம்முடைய லியோபால் அவர்களுக்கு ஓராண்டு இளையவர், திண்டிவனத்தில் படிக்கும்போது. இரண்டு பிள்ளைகள், ஷெரீனா, லிவானா என்று. அவர்களை சந்தித்து பெரிதும் மகிழ்ந்தேன். அப்போது ஜேம்ஸ் என்ற ஆசிரியர் சொன்னார், பிஷப், மூன்று ஆண்டுகளாக நான் இன்னும் அதிகமாக விவிலியத்தை வாசித்து கேட்டு உங்கள் மறைவுரைகளை தியானித்து ஆண்டவரை அதிகமாக தேட ஆரம்பித்து விட்டேன் மூன்று ஆண்டுகளாக என்று சொன்னது என் நெஞ்சை நெகிழ வைத்தது. உண்மையாகவே அந்த ஜேம்ஸ், இந்த சசி என்ற ஆசிரியைக்கு, ஷெரீனா, லிவானா என்ற பிள்ளைகளுக்கு கடவுளை தேட ஆரம்பித்ததிலிருந்து இன்னும் அதிகமாக ஆசீர்வாதமாக இருக்கிறார். என்னுடைய நம்பிக்கை ஆழப்பட்டது. பிரியமான ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, இன்றைக்கு இந்த ஒன்று கூடுதல் வழியாக, இறைவேண்டல் நாளின் வழியாக, ஒப்புரவு அருளடையாளத்தின் வழியாக நான் ஆண்டவரை அதிகமாக தேடப் போகிறேன். நான் என்னுடைய மனைவிக்கு, கணவருக்கு, பிள்ளைகளுக்கு, உடன்பிறப்புகளுக்கு, பெற்றோருக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிறேன் என்று நீங்கள் முடிவெடுத்தால் அதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு எதுவும் இருக்காது.
இன்றைக்கு மீண்டுமாக ஆண்டவர் நமக்கு நினைவூட்டுகிறார். இன்றைய முதல் வாசகத்தை பாருங்கள். மோசே வழியாக மக்களுக்கு கூறப்படுவதை, இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார். பாருங்கள், இந்த வார்த்தை இன்று, இந்த தியான நாளின் வழியாக இன்று உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார். என்ன கட்டளையிட்டுள்ளார்? முறைமைகளையும் நியமங்களையும் நீ அனுசரிக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஒழுங்குபடி செய்ய வேண்டும். ஆண்டவருடைய கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். திரு அவையின் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். நாட்டு சட்டத்தை பின்பற்ற வேண்டும். கல்வித்துறையின் சட்டங்களை பின்பற்ற வேண்டும். இன்றிலிருந்து நீ பின்பற்ற வேண்டும். மோசே சொல்லுகிறார் பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் நீ அவற்றை நிறைவேற்ற வேண்டும். முழு இதயம், முழு உள்ளம். சில பேர் வேலை செய்கிறாங்க, ஏனோ தானோ அரைகுறை மனசோடு, என்னத்தை கண்டோம் என்று சில பேர் நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருந்து விடாமல் துடிப்போடு இருக்கின்றவர்கள், எல்லா வயசிலும் துடிப்போடு வேலை செய்வது. அன்னைக்கு ஒரு அம்மா பிஷப் ஹவுஸ்க்கு வந்தாங்க. என்ன பிஷப் இப்படி மெதுவாக நடக்கிறீங்க? பாருங்க, நம்ம விக்டர் சுந்தர்ராஜ் எண்பது வயசு அந்த சாமியார் எப்படி மாப்பிள்ளை மாதிரி நடக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ பேர் துடிப்போடு இல்லாமல் இருக்கிறார்கள். கற்றுக்கொள்ள வேண்டும், கற்பிக்க வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். முழு மனத்தோடு, மகிழ்ச்சியோடு. Serve the Lord in gladness. மகிழ்ச்சியோடு கற்றுக் கொடுக்கிறீர்களா? மகிழ்ச்சியோடு பணிபுரிகிறீர்களா? முழு இதயத்தோடு என்னால் முடிந்த அளவு இந்த பள்ளிக்காக, இந்த மறை மாவட்டத்துக்காக, இந்த மாணவ மாணவிகளுக்காக நான் கொடுக்கிறேன் என்று செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறாரே பாருங்கள். ஆண்டவரை உன் கடவுளாய் ஏற்பதாகவும் உனக்கு கடவுளாக இருப்பதாகவும் என்றும் அவருடைய வழிகளில் நடப்பதாகவும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைபிடிப்பாய். ஏன் இதெல்லாம் செய்யணும் தெரியுமா? நம்ம எல்லாம் திருமுழுக்கு பெற்றவர்கள். திருமுழுக்கு பெற்றோம் என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவரே நீரே என் கடவுள், சாத்தான் அல்ல. ஆண்டவரே நான் உன்னுடைய பிள்ளை, பேயினுடைய பிள்ளை அல்ல. அதற்காகத்தான் நாம் இப்படி வாழ வேண்டும். நேர்மையோடு வாழ வேண்டும், சட்டங்களின்படி வாழ வேண்டும்.
அவர் குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டிருப்பது தான், ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி, அவர் குரலுக்கு நீ செவிசாய். இதுதான் உனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கடந்த காலம் எப்படி இருந்ததோ அதை பற்றி கவலை இல்லை. இன்றிலிருந்து மீண்டும் மீண்டும் பாருங்கள், இன்று உனக்கு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இன்றுதான். ஒவ்வொரு நாளும் காலை இருக்கிறது, மாலை இருக்கிறது. ஆண்டவருக்காக வாழ்வோமா? நீ அப்படி இருந்தால் அவருக்கு சொந்தமான மக்களினமாயிருப்பாய். கட்டளைகளை கடைபிடித்தால், அவர் குரலுக்கு செவிசாய்த்தால் அவருக்கு சொந்தமான மக்களாயிருப்பார். அவர் என்ன செய்வாராம் பாருங்கள். எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னை உயர்த்துவார். உனக்கு புகழ் வேண்டுமா? பெயர் வேண்டுமா? மாட்சி வேண்டுமா? ஆண்டவர் உயர்த்துவார். A new beginning, ஒரு புதிய தொடக்கம். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்கள், ஆண்டவரை ஏனோ தானோ என்று வாழ்ந்தேன், ஏன் குடும்ப கடமைகளை கூட சரியாக செய்யவில்லை, வீணாக நேரத்தை செலவழித்தேன், முக்கியம் அல்லாதவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன். ஆண்டவரே, இன்றையிலிருந்து செவி சாய்க்க போகிறேன். ஆண்டவரே, இன்றிலிருந்து கீழ்ப்படிய போகிறேன். ஆண்டவரே, இன்றிலிருந்து உம்மை தேடப் போகிறேன். ஆண்டவரே, இன்றிலிருந்து நான் ஆசீர்வாதமாக இருக்க போகிறேன். பாருங்கள், எப்படி இந்த தவக்காலத்தின் முதல் வாரத்தின் சனிக்கிழமையின் வாசகம் நம்மை தூண்டி எழுப்புகிறது பாருங்கள். பிரியமானவர்களை, இதை தாண்டி இந்த நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது, உங்கள் வானக தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள். Be perfect as your heavenly Father is perfect. பர்ஃபெக்ட்னா என்ன சொல்றது? ஒழுங்காக கிளாஸுக்கு போகிறது, ஒழுங்காக பாடம் தயார் பண்ணுறது, ஒழுங்காக பாடம் நடத்துறது, இதுதான் நான் பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் நான் கூட முதல்ல நினச்சேன். ஒரு பிஷப்னா ஒழுங்காக எல்லார்கிட்டையும் பேசுறது, ஓகே, குருக்களை அனுசரித்து போவது, மக்களுக்கு தேவையானதை செய்வது, அதுதான் பர்ஃபெக்டா? அதெல்லாம் பர்ஃபெக்ட் இல்லையா? பர்ஃபெக்ட்னா நிறைவுள்ளவராய் இருப்பது என்றால் என்னவென்று கேட்டால், பகைவரையும் அன்பு செய்வதுதான் பர்ஃபெக்டா. ஆண்டவர் சொல்றார் பாருங்க இன்னைக்கு.
குடும்பத்தாரையே சில பேர் அன்பு செய்ய மாட்டாங்க. கட்டிய மனைவியை கணவரை அன்பு செய்ய மாட்டாங்கிறாங்க. பிள்ளைங்களையே சீ நாயே என்றெல்லாம் திட்டுகிறார்கள். இதை எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும். அந்த தந்தையை போலாக வேண்டும். அப்பார் சூரியனை பாருங்கள் என்கிறார் ஆண்டவர். எல்லாருக்கும் தானே வெளிச்சம் கொடுக்கிறது. மழையை பாருங்கள், எல்லாருக்கும் தானே மழை பெய்கிறது. நீ மழையாக சூரியனாக எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டும். அதற்குத்தான் தூண்ட வேண்டும். ஆண்டவருடைய போதனைகளிலேயே மிக மிக கடினமான போதனை பகைவரையும் அன்பு செய்யுங்கள் என்று அவர் சொல்வதுதான். இன்றைய மத்தேயு நற்செய்தியில ரெண்டு காரியம் முக்கியமாக சொல்லப்படுகிறது. உங்கள் பகைவரை அன்பு செய்யுங்கள், அவர்களுக்கு நல்லது செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள். ரெண்டு தான் சொல்லி. இன்னும் லூக்கா நற்செய்தியில் ஆறாம் அதிகாரத்தில் இதே பகுதிக்கு முன் மிக அழகாக சொல்லியிருக்கு பாருங்க. உங்கள் பகைவர்களுக்கு அன்பு செய்யுங்கள் சொல்லிட்டு முதல்ல நல்லது செய்யுங்க. உங்களுடைய உலகம் எத்தகையது? உங்கள் குடும்பம் மட்டுமா? உங்கள் தெரு மட்டுமா? உங்கள் ஜாதி மட்டுமா? உங்கள் பள்ளிக்கூடம் மட்டுமா? உங்கள் உலகம் விசாலமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பிடிக்காதவர்களும் உங்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு நான் ஒன்றும் கெட்டது செய்யலை அப்படின்னு சொன்னால் போதாது. ஆண்டவர் சொல்றார் இன்னைக்கு அவங்களுக்கும் நல்லது செய்யணும். உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு, உங்களுக்கு கெட்டது செய்தவங்களுக்கு எத்தனை பேர் நல்லது செய்கிறீங்க? இது நாள் வரை செய்திருக்கிறீர்கள், இன்னும் செய்ய போகிறீர்கள். ஆண்டவர் கேட்கிறார், உங்கள் பகைவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நான் உங்களை மன்னிச்சிட்டேன், அவங்களை கண்டா விலகி போயிடுறேன், கிடையாது, போதாது. நல்லது செய்ய வேண்டுமா? எவ்வளவு கஷ்டமான போதனை பாரு. பிறகு சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள். ஏய் நாசமா போவ நீ அப்படின்னு சொல்றான். நீ நல்லா இருப்பான்னு சொல்லணுமா? ஆண்டவர் சொல்றார். முடியுமா? ஆண்டவருடைய வல்லமையால் முடியும் தான் நினைக்கிறேன். முடியாத ஆண்டவர் கேட்க மாட்டார். நல்லா இருக்கணும்பா என்று சொல்லணுமா? ரெண்டாவது. மூணாவது, உங்களை தூற்றுவோருக்காக ஜெபியுங்கள்.
பூசை முடிஞ்சு ஒரு அம்மா கோயிலில் வேண்டிக்குது, ஒரு சின்ன பொண்ணு வேண்டிக்குது. அவங்க அம்மா கேட்டாங்களாம், என்னம்மா இவ்வளவு வேண்டிக்கிற அப்படின்னு சொல்லி. உடனே வந்து அந்த பொண்ணு சொல்லிச்சான், எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மருமகன் கிடைக்கணும்னு தான் வேண்டிக்கிறேன், நல்ல கணவர் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லாமல் நல்ல மருமகன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். இன்னொருத்தவன் வேண்டிக்கிறவங்கள போயிட்டு என்ன, பக்கத்து வீட்டுக்கார நம்ம நிலத்துல எடுத்துக்கிட்டான அநியாயமா, அவனுக்காக தான் வேண்டிக்கிறேன்னு யாராவது சொல்கிறாங்களா? ஆண்டவர் சொல்றார், உங்களை தூற்றுவோருக்காக வேண்டுங்கள், உங்களுக்கு கெட்டது செய்வதற்காக வேண்டுங்கள். ஆண்டவருடைய வேண்டுகோளை பாருங்கள். அதை தாண்டி பார்க்கிறோம். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு. பொறுமையாயிரு, பொறுமையாயிரு. உன்னுடைய சட்டையை கேட்டால் அங்கேயும் சேர்த்து கொடு, தாராளமாயிரு. பகைவருக்கு அன்பு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்கிறோம், இந்த ஐந்து காரியங்களை நல்லது செய், அவர்களோடு நன்றாக பேசு, அவர்களுக்கு ஆசி கூறு, அவர்களுக்காக ஜெபி, அவர்களோடு பொறுமையாயிரு, அவர்களோடு தாராளமாயிரு. முடிகிற காரியமா? பிரியமானவர்களே, ஒப்புரவு அருள் அடையாளத்தில் நீங்கள் மன்னிப்பு பெற்றீர்கள். மனமாற மன்னித்து எல்லாருக்கும் நல்லது செய்யவில்லை என்றால் ஆண்டவருடைய சீடர்கள் நீங்கள் அல்ல, நானும் அல்ல. எல்லாருக்கும் நல்லது செய்ய வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் என்னை தொட்டார், எனக்கென்று யாருமே விரோதி கிடையாது, அவர்களுக்கெல்லாம் நல்லது செய்ய போகிறேன் என்று நாம் இங்கிருந்து செல்ல வேண்டுமாமே பாருங்கள். இங்க இருக்கிறவங்க யாராவது எந்த உறவினரோடு நண்பரோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறீர்களா? ஆண்டவர் அழைக்கிறார், அவர்களுக்கு நல்லது செய்ய, அவர்களோடு உறவை சரி செய்ய முடியுமா? முடியும். எத்தனையோ எடுத்துக்காட்டுகள். அண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மே மாதம் பதிமூன்றாம் தேதி திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பாலை அலி அக்கா இரண்டு முறை சுட்டான். திருத்தந்தை அவனை சந்தித்தார், மன்னித்தார். ஆயுள் தண்டனை அவனுக்கு ரெண்டாயிரத்தில் அவரே சென்று பரிந்து பேசி அப்போது இருந்த சாம்பி என்ற நாட்டு தலைவரிடம் சொல்லி விடுதலை வாங்கி தந்தார். மன்னிப்பது பகைவருக்கும் நல்லது செய்வது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுல ராணி மரியா அநியாயமாக கொல்லப்பட்டார்கள் மத்திய பிரதேசத்துல.
ஏழு ஆண்டுகள் கழித்து அவருடைய குடும்பம் அந்த கொன்ற அந்த சதானந்த் சிங் அவனை தன்னுடைய உடன்பிறப்பாக பிள்ளையாக ஏற்றுக்கொண்டது பாருங்கள். மன்னிப்பு. கிரஹாம் ஸ்டெயின்ஸ் பாருங்கள், கொல்லப்பட்டார் இரண்டு பிள்ளைகளோடு, இரண்டு மகன்களோடு, சிறு பையன்கள். அவருடைய மனைவி மன்னித்தாரே பாருங்கள். நிச்சயமாக நாமும் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அத்தகைய விசாலமான இதயம் நமக்கு வேண்டும். அதனால்தான் இன்றைய தியானம், இறை வார்த்தை வாசிப்பு, திருப்பலி, நற்கருணை ஆராதிப்பு எல்லாமே. என் தந்தையை பாருங்கள், ஊதாரி மகனின் உவமை வழியாக ரெண்டு வாரங்களில் என்ன வாசிப்போம். என் தந்தையை பாருங்கள், நீங்கள் மூத்த மகனை போல இருக்கிறீர்கள். நீங்கள் அழுவதில்லை, நீங்கள் மன்னிப்பதில்லை, நீங்கள் தாராளமாயிருப்பதில்லை, நீங்கள் எல்லாம் அந்த மூத்த மகனை போல இருக்கிறீர்கள். என் தந்தை அழுகிறார், மன்னிக்கிறார், தாராளமாயிருக்கிறார். உன் பகைவருக்காகவும் நீ அழுவாயா? அவர்களை மன்னிக்க மாட்டாயா? தாராளமாயிருக்க மாட்டாயா? பழிக்கு பழி வாங்குவ துடிக்கின்றாயா? பாருங்கள், தொடக்கத்துல தொடக்க நூல் நாலிலே வாசிக்கிறோம், லாமேக் எழுபத்தேழு முறை பழி வாங்குவேன் என்றார். ஆண்டவர் அதை மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டார். விடுதலை பயணத்துல இல்லை, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அந்த நிலைதான் என்று. அதிலும் ஒருவன் சாவதற்கு நீ உண்மையாகவே பொறுப்பில்லை என்றால் அடைக்கல நகர் தேடி ஓடிப்போ, உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்று என் பழைய ஏற்பாட்டிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. பழமொழி இருபதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் அதிகாரம், பழிவாங்க துடிக்காதே, உன் ஆண்டவரை தேடு, அவர் உன்னை காப்பார் என்று இருபதாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தைந்தாம் அதிகாரத்திலே உன் எதிரி பசியாய் இருந்தால் உண்ண கொடு, தாகமாயிருந்தால் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் அவன் மீது எரித்தழலை நிரப்பியவாறு இருக்கும் என்று சொன்னார். வள்ளுவர் சொன்ன மாதிரி, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல், கெட்டவர்களுக்கும் நான் நல்லது செய்து அவர்களை வெட்கப்பட வைப்பேன் என்று சொல்லுகின்ற மனப்பாங்கு பாருங்கள்.
முடியுமா? முடியும். தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்றார். அவர் வழி வந்த ஸ்டீஃபன் முடியப்பர், இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் மீது இந்த பழியை சுமத்தாதேயும் என்று சொன்னார். எண்ணில் அடங்கா நல்ல சீடர்கள் இதைத்தான் செய்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு பெரிய புதுமை நிகழ வேண்டும். இன்றைக்கு நான் ஒரு ஆசிரியர்கள் எங்கே நம்முடைய முப்பணி நிலையத்தில் எபிஃபனி சென்டரில் கூடினார்கள். எல்லாரும் ஆண்டவரிடமிருந்து மன்னிப்பு பெற்றது மட்டுமல்ல, எல்லாரையும் மன்னித்து விட்டு புது வாழ்வு தொடங்க சூரியனை போல மழையை போல நல்லது செய்ய புறப்பட்டிருக்கிறார்கள் என்பது நடந்தாக வேண்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா தன் மகனை கொன்றவர்களையும் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார்கள். அவரே நமக்கு பாடம். இரக்கத்தின் தாய், மன்னிப்பின் தாய், அன்பின் தாய். சில பேருக்கெல்லாம் சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், கொலஸ்ட்ரால் நோய் இருக்கும். அதெல்லாம் போகணுன்னா முதல் மாத்திரை மன்னிப்பு மாத்திரை, மற்றவர்களுக்கு நல்லது செய்கின்ற மாத்திரை. அதுவும் குடும்பத்தாரிடையே சண்டை சச்சரவோடு எந்த ஆசிரியரும் ஆசிரியையும் இருக்கக்கூடாது. இது ஆண்டவருடைய கட்டளை. நீ தாராளமாய் மன்னித்தால் ஆண்டவர் உன் அநியாயத்தை மன்னிப்பார் என்று சீராக்காகமம் சொல்லுகிறது. இருபத்தெட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். உன் அநியாயம், உன் அழுக்குகள், பாவ மூட்டைகள் மன்னிக்கப்பட வேண்டுமா? தாராளமாய் மன்னித்து விடு, பகைவருக்கும் நல்லது செய். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.